அநேக காரியங்களை அநேக விதமாய் சொல்லி இருக்கிறார், அநேக விதமான வார்த்தைகளை பேசியிருக்கிறார். ஆனால் அதற்கு ஈடாக, அதற்கு முன்பாக மோசேயை குறித்தும் யோசுவாவை குறித்தும் கர்த்தர் திட்டம் தெளிவாய் பேசியிருக்கிறார். இந்த உபாகமத்தின் புஸ்தகத்துல 31வது அதிகாரத்தை நம்ம வேதத்தை திருப்பிக் கொள்ளலாம். உபாகமம் 31வது அதிகாரம் ஆண்டவருடைய வாக்குத்தத்தமான வசனங்களில் மிகவுமாய் அதிகமாய் அதிக சதவீதமாய் பயன்படுத்தக்கூடிய ஒரு அதிகாரம் தான் 31வது அதிகாரம். உபாகமம் 31வது அதிகாரம். அநேக வாக்குத்தத்தங்கள் வேதத்துல இருந்தாலும் இந்த 31வது வேத வசனத்துல எழுதி வைக்கப்பட்டிருக்கிற சில வாக்குத்தத்தங்கள் அதிகமாய் அது பதிவிடப்பட்டு அது அதிகமாய் பரிசாக கொடுக்கப்படுகிறது. இந்த வாக்குத்தத்தங்கள் அதிகமாய் நம்முடைய வாழ்க்கையில சொல்லப்பட்டும் இருக்கிறது. ஆனால் சில தேவ பிள்ளைகள் இந்த வாக்குத்தத்த வார்த்தையை ஏற்றவாறு சரியாய் பிடிக்காதபடி, இந்த வாக்குத்தத்த வார்த்தையை சரியாய் ஏற்றவாறு பெற்றுக்கொள்ளாதபடி ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவருடைய வார்த்தையில கர்த்தருடைய வார்த்தை தெளிவாய் சொல்லுகிறது. உபாகமம் 31வது அதிகாரம் 6வது வேத வசனத்தை ஒருவர் சத்தமா படிக்கலாமா? 6வது வேத வசனத்தை ஒருத்தர் படிக்கலாமா?
நீங்கள் பலன் கொண்டு திடமனதாயிருங்கள்.
நீங்கள் பலம் கொண்டு திடமனதா இருங்கள். போதுங்க சிஸ்டர், ஒரு ஆமென் மட்டும் சொல்லுங்க பார்க்கலாம். தைரியமா ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் பலம் கொண்டு திடமனதா இருங்கள். ஆனா இந்த வாழ்க்கையை நம்ம வாழத்தை பார்க்கும் பொழுது, நம்முடைய சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது, நம்முடைய தேவைகளை நம்ம பார்க்கும் பொழுது, பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நினைச்சு பார்க்கும் பொழுது, நம்முடைய வாழ்க்கையில பலன் அற்று போகிறது. பலன் இல்லாத ஒரு வாழ்க்கை, பலன் இல்லாத ஒரு வேலை, பலன் இல்லாத ஒரு படிப்பு, எதிர்பார்த்த ஒரு எனர்ஜி, எதிர்பார்த்த ஒரு தேவனுடைய பலனை இழக்க பண்ணுகிற சூழ்நிலை. ஏன்னா ஆண்டவர் வாக்குத்தத்தமாய் பேசுகிறார், நீங்கள் பலம் கொண்டு திடமனதாய் இருங்கள். ஏனென்றால் ஆண்டவர் உங்களுக்கு நேராக வருகிற போராட்டங்களை உடைக்கவும், உங்களுக்கு நேராக வருகிற பிசாசுடைய தந்திரங்களை அழிக்கவும் ஏற்கனவே தேவன் ஒரு வல்லமையை, ஒரு விசுவாசத்தை, ஒரு கிருபையை கர்த்தர் நமக்காய் கொடுத்திருக்கிறார். ஆனால் இந்த உலக வாழ்க்கை நம்ம வாழும் பொழுது ஆண்டவருடைய வல்லமையையும் ஆண்டவருடைய விசுவாசத்தையும் மறைக்க பண்ணுகிற சில தோல்விகள் நம்ம பலனை பற்றி கொண்டிருக்கிறது. சில விதமான போராட்டங்கள் நம்ம பலனை தடை செய்து கொண்டிருக்கிறது. சில விதமான ஒரு விதமான சந்தேகங்கள், ஒரு விதமான வியாதிகள், ஒரு விதமான கடன் நெருக்கடிகள், ஒரு விதமா எனக்கு ஆதரவு யாருமே இல்லையே என்கிற அனாதை என்கிற ஒரு சூழ்நிலை. பல நேரத்தில் வேலைகளை ஏமாற்றங்களை பார்க்கும் பொழுது, சில நேரங்களில் மனிதர்கள் துரோகங்களை செய்யும் பொழுது பலனை அற்று போக பண்ணுகிறோம். தேவனுடைய வார்த்தையை மறக்க பண்ணுகிறோம். தேவனுடைய ஆண்டவருடைய வார்த்தைகளை, அந்த வல்லமைகளை, அந்த சாராம்சங்களை நாம் ருசி பார்க்காதபடி அநேக விதமான பிரச்சனை நம்ம சகித்து கொண்டிருக்கிறோம். அது எல்லாம் மாத்தும்படிதான் கர்த்தர் தெளிவா சொல்றார்.
இந்த இடத்துல நீ பலம் கொண்டு தைரியமா இரு என்று ஆண்டவர் சொல்கிறார் என்றால், இதற்கு முன்பாக உபாகமம் 24வது அதிகாரத்திலிருந்து நீங்க வேதத்தை தொடர்ந்து நீங்க படிச்சீங்கன்னா சத்துருக்களின் போராட்டங்கள், திரும்புகிற திசைகள் எங்கும் பிரச்சனைகள், திரும்புகிற திசைகள் எங்கும் சாப்பாடு இல்லை, போற வழி எங்கும் சத்துருக்கள் எழுப்பி வராங்க, எந்த பக்கம் போனாலும் கூட இருக்கிற நபர்கள் வருகிறாங்க. இப்படி பலவிதமான பயங்கள் மத்தியில பலவிதமான தைரியத்தை இழந்த ஒரு சூழ்நிலை தான் கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படுகிறது.